தமிழ்ச்சங்கன் அவர்களை வருக வருக நான் போன வரவேற்கப்படுகின்றார்கள் அவர்கள் இந்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் அன்புக்குரிய அண்ணன் குழந்தை அவர்களை வருக வருக நான் போன வரவேற்கப்படுகின்றார்கள் அவர்கள் இணைந்து பாகை வாய்க்காட்டை நாடு பாகனேரி அன்பப்பா அப்பா கேசவன் அவர்களை வருக வருக நான் போன வரவேற்கப்படுகின்றார்கள் அவர்கள் இணைந்து மகேந்திரன் அவர்களை வருக வருக நான் போன வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன ஹவர் லங்கல் கடந்த வீழ்ச்சான அவரோடு இணைந்து வருகை பிறந்துண்டு மேலமங்கலம் வி ஏவா அரவிந்த் மாற்றினை உரிமையாளர் ஆன்ப குரு அண்ணன் நீ ஏவோ அரவிந்த் அவர்களுக்கு பொண்ணாலை மாற்றி புகழாரம் சுட்டப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன ஹோல் எங்கள் கடந்த வீழ்த்தான அரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா காய்தூரல் மேனியா கருமை நின்ற நாயகனா ஏதா மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கிழகம் சிவகங்கை தெற்கு ஒன்றிய மாவட்ட செயலாளர் எஸ் முத்து பாரதி இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் கே அப்புக்கண்டு சார்பாக ஒன்றல்ல அல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளையும்

வயசு தமிழ் சிறப்பு காலை வீரர்களும் வீரர்கள் இலங்கை மதுரை மாவட்டம் காஞ்சிவனம் குழு ஆட்ட நாயகன் வெட்டி கார்த்தி நினைவா பெயர் போன மகில் ராய கோட்டை நாடு ஜெயக்கோட்டா நிலை ஏஆர் சாமி அவரது இளமரது காலை

எஸ் முத்து பாரதி இளையாங்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆர் கே அப்புக்கண்ணு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பெருமை சேர்த்திடவாக்கி வறுமை செத்திடுவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா ஒரு காலைக்கு வறுமை செத்திடவா என்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அற்றுடல் மேனியா பருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா Yeah, then dead. வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா நிகழும் வீரர்களின் வெற்றையா வீரர்களே கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா எங்கள் குழவையிட்டால் காலையின் சதுராடு ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள் செல்வது பெண்களின் குழவை சத்தம் இல்லை ஆண்களின் விசில் சத்தமா நெருங்கி வீட்டானா

கவியரசு அன்பு தம்பிகள் சேரும் சிறுகுடி நாடு ஏஏ கே இணைந்த செல்வங்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்தி கொண்டு வாடிவாசலில் விரைந்து வருமாறு உங்களாடு கட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீட்டேன ஆல் எங்கள் கடந்து வீட்டேனா அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் இ மலம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் நேரங்கள் நெருங்கி வீட்டானங்கள் கடந்து வீட்டான சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்களா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் இ மலம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி ராஜா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு பெற்ற சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் கட்டும் போட்டி கலத்தி தீட்ட மீட்டி அசுரம் வீசிம் காட்டில் உன் மேனி யசையா தென்றல புயல உன் வீரத்தில் தெரிய ஏழு வண்ணம் நிறத்தி சூட்டிய வட கயறு மண்ணை பீந்தடலா இழைத்த நடக்கெல்லும் கண்டு मिरல ஏணியை சூடேற்றி கூம்லயை முறி ஏற்றி ஓச்சி வயலில் உன் வாதத்தால் விழுதி கலப்பி என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா இல்லை காலை எருகலா என பொறுத்திருந்த பார்வா எங்களது கரகோசை அள்ளி மலரெடுத்து அசுராம நான் தொடர்ச்சி சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சந்தவூர் வீரம் தீரா என்பதற்கு இனங்க சிவகங்கை சீமைதா எங்க ஊரு சந்தி வீரர் அடுது பாரு திருத்தோரு அதை கண்டு அசந்து போயி பாரு பக்கத்து ஊரு துணிக்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்த வீட்டானா பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டிகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா கொண்ட இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டமா மற்றும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே கலிக்க இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்வென்று பொறுத்திருந்த பார்ப்போம் வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு வறுமை செத்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேத்திடவா நிலமருதவர்கள் காலைக்கு வறுமை செத்திடவா

மீனாட்சி சார்பாக ஒன்றல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் இருக்கின்ற அலங்கரிக்கின்ற பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான குறிப்பான வீரர்கள் சிறப்பு என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் கலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேகைக்கா என பொறுத்திருந்த கரவேசை வீரர்களின் மல்லி வெற்றி பரிசை நிலை நாட்டிடா சிறந்த காலை மகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பார்த்தேன் கடைசி பார்த்து நிமிடம் நேரங்க நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டானா சீட்டி அடியுங்க அடுத்து சிறு நிகழ்ச்சியிலே ஆட்டு கள்ளத்தை இளங்கரிப்பதற்காக திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாச விருது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அரவிந்தன் சார்பாக பாச தளபதி அஜய் நினைவாக கவியரசு நண்பர் தம்பிகள் சேரும் சிறுகுடி நாடு ஏ ஏ இணைந்த செல்வங்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து ஒரு மாறுங்கள் என்பது எட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்த வீட்டான வரிசு தொழில் சிறப்பு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க தடுக்கின்ற வீரர்களா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் வட்டி வெள்ளைச்சாமி நினைவாக டாடா ஏசி புகழ் சேவகம் அவரது காலை வாடிவாசல் கொண்டிருமாறு என்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன் பயணி சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு ஒரு காலையா இல்லை ஒன்பது ஐயன் குளத்த காலையா

வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி வடிவளவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த பி மீடியா பிரபாகரன் கலைக்கூட அன்பு சொந்தங்களுக்கும் தமிழ் ட்ரெண்டிங் சேனல் சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்ந்த அன்பு நஞ்சவர்களுக்கும் இந்த வடமந்தியோட நிகழ்ச்சிக்கு பட்ட பகலிலே வெட்ட வகையிலே வேறு வையாட பட்டு கொண்டிருக்கின்ற புகைப்பட கலையை சார்ந்த பஸ்லோக் போட்டகிரா விசாந்த நஞ்சங்களுக்கு குட்டி போட்டகிரா விசாந்த நஞ்சங்களுக்கு ஜி போட்டகிரா விசாந்த அன்பு நஞ்சங்களுக்கு ரோலெக்ஸ் போட்டகிரா விசாந்த நஞ்சங்களுக்கு இந்த தர்மத்தில் நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம் நேரங்கள் நெருங்கி விட்டன வீட்டான கலந்து வீட்டான பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்களா ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர் கட்டுடல் மேடியா கருமை நிறநாயகானா ஐயர் வளர்த்த காலையா ஐயா வந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்வா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போ நேரங்கள் நெருங்கி வீட்டான காலங்கள் கடந்து வீட்டான பரிசுத்தையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான பிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு வறுமை செத்தி தவா சிறப்பு மிக்க வீலுக்கு பெருமை செத்தவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை செத்திதவா அறிவு மிக்க வீலுக்கு பெருமை செத்தி பொறுத்திருந்த நேரங்கள் நெருங்கி வீட்டான காலங்கள் கடந்து வீட்டனையும் சிறப்பு சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை மிக்க சிறப்பு பெருமை சேர்த்திடவா காலைக்கு பெருமை செதிடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை செதிடவா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கற்றுடல் மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா

நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கலந்து வீட்டன பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா இல்லை ஒன்பது வீரர்கள் பட்டமங்கலம் வெளியாறி முத்து காளியம்மாள் அரங்கத்தலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஐந்து நிமிடம் தகலுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் நேரங்கள் இறுங்கி வீட்டான காரணங்கள் நடந்த வீட்டான மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடவன்பட்டி ஜெயசூர்யா சார்பாக ஒன்றல்ல இரண்டு அல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த வீரர்கள் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை செதிடவா மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை செத்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒரு காலைக்கு பெருமை செத்திடவா அது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கட்டுடல் மேனியா பெருமை நிற நாயகன ஐயன் வளர்த்த காலையா ஐயா சந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் காட்டமாளமெல்லாம் வீரர்களை வேற்றாயா கடைசி நான்கு நிமிடா கடைசி நான்கு நிமிடம் நேரத்தில் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மட்டை நாடு சண்டி வீரன் குழு செயிற்று ஐயனார் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திர நாயகன் ராகுல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை செத்திடவா சிறப்பு மிக்க வீடுகளுக்கு பெருமை செத்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை செத்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா

ஆசிரியர் ரமேஷ் அவர்களையும் வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் நேரங்கள் இறங்கி வீட்டான காலங்கள் கடந்த வீட்டான பாரிசத்தை பெறுவதற்கு காலையில் சிறந்த தலைவர்கள் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம் வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம் நேரங்கு நெருங்கி வீட்டானா மைசட்டு காரணம் சவுண்ட மட்டும் ஏத்துங்கண்ணே நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்த வீட்டான பரிசு தொகை சிறப்பு பரிசு மிரவதற்கு காலைக்கு சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேதினமா அன்னை கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க வட்டம் சேரும் சிறுகுடி நாடு வெள்ளைச்சாமி நினைவாக டாடா ஏசி புகழ் சேவுகம் அவரது காலையை வாடிவாசல் விரைந்து கொண்டு வருமாறு என்போடு எட்டுக் சீட்டி அடிக்கி கைதட்டுங்க வீரங்கள் காலங்கி உற்சாக படுத்துங்க நேரங்க நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்த வீட்டின பரிசுதான் பிறவர் காலையும் சிறந்த காலங்கள் அழைப்புதலை ஏற்ற வருகை பிறந்துள்ள காளையார் கோவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடைசி ஒரே நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் கடைசி ஒரே நிமிடம் நேரங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டானா

எங்கள் அழைப்பு தலையேற்று இந்த